விவாஸ், பவானி கார்ஸ்லேருந்து ரேவதி பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு வண்டியோட வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் வெர்னாங்க. வண்டி நம்பர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது, ஃபேன்சி நம்பருங்க. ஹூண்டாய் வெர்னா 2010 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வண்டிங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 66,000 ஓடி இருக்குங்க. வண்டி சூப்பராக இருக்குது, பெட்ரோல் வண்டி போல் இருக்குங்க. வண்டி இன்ஜின் அவ்வளோ சூப்பராக இருக்குது. டீசல் வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது நல்ல வாய்ப்பாக இருக்குங்க. வெர்னா தேடிட்டு இருக்கவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. லக்ஸரியான வண்டி, லாங் போகிறதுக்குலாம் நல்லா சூப்பராக இருக்குங்க, சொகுசாக இருக்குங்க கண்டிப்பாக. வண்டி பார்த்தீங்கன்னா சிஆர்டி இன்ஜினுங்க இது. இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. நாலும் பவர் விண்டோ வந்துடும், அலாய் வீல் வரும், ஏபிஎஸ் வந்துருங்க. வண்டி கிளாஸாக இருக்குது, ஆடியோ சிஸ்டம்லாம் சூப்பராக இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 66,000 ஓடி இருக்குங்க. டீசல் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 18-19 வருங்க லாங்கில். நாலும் பவர் விண்டோ, ஷீட் கவர்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வண்டி வேணுன்றவங்க நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. மெக்கானிக் இருந்தாலும் கூட்டிகிட்டு வாங்க, வண்டி பற்றி தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாலும் கூட்டிகிட்டு வாங்க, செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி கிளாஸாக இருக்குது, டிக்கி ஃபேஸ்லாம் பெருசாக இருக்குங்க. லாங் போகிறதுக்குலாம் நல்லாயிருக்கும். கிளச் பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா மாற்றிருக்காருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கஸ்டமர் மாற்றி தான் விட்டுருக்காரு. இன்ஜின் ஆயிலெலாம் கூட மாற்றிருக்காங்க. நீங்கள் எடுத்தீங்கன்னா டீசல் போட்டு வண்டி லாங்கில் போகிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. வண்டி கிளாஸாக இருக்குது, பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 275 கேட்டிருக்காருங்க. நீங்கள் நேரில் வாங்க, சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவார். கண்டிப்பாக இந்த வண்டி வாங்குறவங்க கண்டிப்பாக பேர் மாற்றி தாங்க நம்ம தருவோம். எல்லா வீடியோவிலும் சொல்லிகிட்டு இருக்கோம், பேர் மாற்றி தான் கொடுக்குறோம் நம்ம. இந்த வண்டி அதே போல் தாங்க, பேர் மாற்றி தான் நம்ம கொடுப்போம். நீங்கள் எங்கே வண்டி வாங்கினாலும் கண்டிப்பாக பேர் மாற்றி வண்டி வாங்குங்க, அதுதான் உங்களுக்கு சேஃப்டி. உங்கள்கிட்ட ஏதாச்சும் வண்டி சேல்ஸ்க்காக இருந்தாலும் நீங்கள் நம்மக்கிட்ட சேல்ஸ் பண்ணுறதுக்கு விடலாம். உங்கள் வண்டி அது மாதிரி தான் நம்ம பேர் மாற்றி தான் கொடுப்போம். வண்டி பாருங்கள் எவ்வளோ கிளாஸாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. வீடியோவில் பார்த்து மட்டும் முடிவு பண்ணாதீங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்குது வண்டி. கண்ணாடியில் எல்லாமே ஒரிஜினலாக இருக்குங்க. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். கிளாஸான வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வெர்னா தேடிட்டு இருக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும். டீசல் வண்டி. நம்ம இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டங்க. நம்ம அட்ரஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சென்னை டு பெங்களூர் ஹைவேங்க. New CMC hospital Ranipet campus, அதுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சிஎம்சி ஹாஸ்பிட்டலுங்க. நீங்கள் கூகுளில் செக் பண்ணால் கூட வந்துடும். சிஎம்சி ஹாஸ்பிட்டல் ராணிப்பேட்டை கேம்பஸ் இது. அதுக்கு ஆப்போசிட் சைடில் மெயின் ரோட்டு பக்கத்துலேயே நம்ம இருக்கோங்க. நீங்கள் எங்கேயும் தேடி அலைய வேண்டியதே இல்லை, மெயின்லேயே இருக்கும். நீங்கள் பஸ்ஸில் போனாலும் பார்க்கலாம். அட்ரஸ் தெரிஞ்சவங்க நேரில் வந்துடுங்க. தெரியாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் ஃபோன் பண்ணி அட்ரஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்டு, ஃபோட்டோஸ் எதுனா வேணாலும் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணி விடலாம். அட்ரஸ் வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு LOCATION ஷேர் பண்ணலாங்க.
இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் அப்டேட்ஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கான வண்டி வரும்போது நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இதுவும் உங்களுக்கான வண்டியாக இருக்கலாம். ஸோ நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 09 BD 5000ங்க. ஃபேன்சி நம்பருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you viewers.